Hi chutties, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் லெட்டர்ஸுடைய கண்டினியூஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்து bed line, bed line, bed line போட்டாச்சா? இப்போ பாருங்கள் கவனமாக. ஸ்ட்ரைட் லைன், ஸ்ட்ரைட் லைன், மேலே பெட் லைன் போட்டுக்கணும். இப்போ செகண்ட் ஸ்ட்ரைட் லைனில் மத்தியிலிருந்து இந்த கர்வ் போடணும். ந straight line, straight line, bed line, மத்தியிலிருந்து ஒரு கர்வ் ந. Straight line, straight line, bed line, second straight லைனோட மத்தியிலிருந்து இந்த கர்வ் போடணும். ந. Straight line, straight line, bed line, curve, மேலே டாட், இந்து. Straight line, straight line, bed line, curve, dot, Hindu. சொல்லிக்கிட்டே எழுதுங்க. Straight line, straight line, bed line, curve, மேலே டாட், இந்து. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன படிச்சிருக்கோம்? இந்து ந. சொல்லிக்கிட்டே எழுதி பாருங்கள். Straight line, straight line, bed line, curve, ந. Thanks for வாட்சிங்.